வணக்கம் நேயர்களே, வெற்றி படிக்கட்டில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வாழ்க்கையில் கல்வி செல்வம் ஒன்றுதான் நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான கல்வி செல்வத்தை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். கிராமங்கள் தோறும் கல்வி சாலைகளை அமைத்து ஏழை எளிய மக்களெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி சாலைகளை அமைத்தார்கள். இன்று உலகமே வியக்கும் வண்ணம் இந்திய திருநாடும் தமிழ் திருநாடும் இன்று புகழ்பெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தொழிற்சாலைகள் மட்டுமல்ல, அணைகள், சாலைகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் என்று ஏராளமான காரியங்களை எதிர்கால மக்களுக்காக செய்தார். இந்த சாதனைகளை எல்லாம் பாராட்ட வேண்டும் என்று கவிஞர் சுந்தரம் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரிடம் வந்து, ஐயா, உங்கள் சாதனைகளை எல்லாம் தொகுத்து பெருந்தலைவர் காமராஜர் இவ்வாறு ஏழைகளுக்காக செயல்படுகிறார், அவரது செயலில் இவ்வளவு உயர்ந்த தன்மை இருக்கிறது என்று கிராமங்கள் தோறும் நாம் எடுத்துச் சொல்வதற்கு ஒரு விளம்பர படம் எடுத்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் செய்த சாதனைகளை, நீங்கள் பெருந்தலைவராகிய நீங்கள் செய்த சாதனைகளை கட்சி தொண்டர்களுக்கும் தெரிவிக்கின்ற ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கவிஞர் சுந்தரம் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரிடம் சொன்னார். எல்லாமே கேட்டுக்கொண்டிருந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் எவ்வளவு செலவாகும் என்று சுந்தரம் அவர்களை பார்த்து கேட்டார். உடனே சுந்தரம் அவர்கள் சொன்னார், மூன்று லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொன்னார். காமராஜருக்கோ கோபம் வந்து விட்டது. மூன்று லட்சம் ரூபாயா? நான் இப்பொழுது பள்ளிக்கூடங்களை கட்டி கொண்டிருக்கிறேன், பணத்தட்டுப்பாடு இருக்கிறது, மூன்று லட்சம் இருந்தால் நான் எத்தனையோ பள்ளிகளை கட்டுவேன். என் சாதனைகளை மக்களுக்கு சொல்லுவதற்கு மூன்று லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டுமா? போ போ என்று விரட்டிவிட்டார். இப்பொழுதெல்லாம் ஒரு ரூபாய் செலவு செய்துவிட்டு மூன்று லட்சம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்கின்ற காலகட்டத்தில் பெருந்தலைவன் காமராஜ் அன்று ஏழை மக்களுக்காக செய்த சாதனைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவதற்கு மூன்று லட்சம் ரூபாய் ஆகும் என்ற உடனேயே கோபப்பட்டு அந்த சுந்தரம் அவர்களை விரட்டி அடித்தார்கள். இதுதான் பெருந்தலைவன் காமராஜ். வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எது பயனுள்ளதாக இருக்கும், எது எதிர்கால மக்களுக்கு நிரந்தர பயனை தரும் என்று சிந்தித்து செயல்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். அந்த காமராஜருக்குத்தான் இன்று நாம் எல்லா இடங்களும் சிலைகளை நிறுவி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவரை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்படி ஒரு முதலமைச்சரா, இப்படி ஒரு தனக்காக எதுவும் சேர்த்து கொள்ளாத ஒரு மனிதனா, ஒரு முதலமைச்சர் இப்படியும் வாழலாமா, ஒரு அரசியல்வாதி இப்படியும் வாழ்ந்து காட்டலாமா என்று இன்று உலகமே வியக்கின்ற அளவிற்கு பெருந்தலைவர் kamarajar சாதனைகளை மக்களுக்கு சொல்லுவதற்காக எல்லா ஊர்களிலும் பெருந்தலைவர் kamarajar சிலைகளை நிறுவியுள்ளோம். மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து தன் சாதனைகளை அங்கே சொல்லுவதற்கு விருப்பமில்லாத பெருந்தலைவர் காமராஜ் சாதனைகளை இன்று எல்லா மக்களும் புகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நிலைத்த புகழ். தான் செய்கின்ற செயல் எதிர்காலத்தில் மக்களால் போற்றப்பட வேண்டும். காலையிலே சாப்பிட்டு விட்டு மாலையிலே மறந்து விடுவது போலல்லாமல் ஒரு காரியம் செய்தால் அது வாழ்நாள் முழுதும் நினைவில் நிற்கின்ற அளவிற்கு சாதனை செய்ய வேண்டும். பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை தந்தார். இன்று இந்தியா முழுதும் புகழப்படுகிறது. ஏன் பதினாலு வயது உடைய எல்லா மாணவ மாணவிகளுக்கும் அங்கே மிட் டே மீல் என்று சொல்லுகின்ற மதிய உணவை நமது பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். காரணம், அந்த ஏழை பசி போக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இன்னும் அடுத்து மூன்று வேளையும் அங்கே உணவு பரிமாறுகின்ற திட்டம் மத்திய அரசால் கொண்டு வர இருக்கிறது. எனவே பெருந்தலைவன் காமராஜை போல் அரசியலில் வாழ வேண்டும். அரசியல் உனக்கு என்ன செய்தது என்று கேட்காமல் இந்த மக்களுக்காக நான் அரசியலில் இருந்து இதை செய்தேன் என்று சொல்ல வேண்டும். போட்டி, பொறாமை, அந்த பொறாமையினுள் மற்றவர்களை நாம் கவிழ்க்க நினைப்பது, இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது. நாமும் அந்த அரசியலில் இருப்போம், நாமும் உழைப்போம், நமக்கும் வாய்ப்பு வரும். வாய்ப்பு வருகின்ற நேரத்தில் நாம் சாதனை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்க வேண்டும். அடுத்தவர்களை அழித்து அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட்டு நாம் தான் வளர வேண்டும் என்று சிந்தித்தால் அது நிரந்தர ஒரு வெற்றியாக இருக்காது, தீமையை தான் தரும் என்று சொல்லி மீண்டும் உங்களை நாளை காலை ஏழு மணிக்கும் மாலை ஏழு மணிக்கும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.